முருகா சரணம். திருப்புகழ் என்பது திருப்புகழ் என்ற இரண்டு சொற்களை கொண்டது. திரு என்றால் முருகன், புகழென்றால் அவனை புகழ்ந்து பாடும் பாடல். அப்படிப்பட்ட முருகனை நாம் பாடி பலனை பெற வேண்டும். அந்த திருப்புகழை நாம் பாடும் பொழுது அது நமக்கு நினைத்தது அனைத்தையும் அளிக்கும், நம்முடைய மனத்தையும் உருக்கும், பிறவாமல் நிசிக்கருவறுக்கும். அந்த திருப்புகழும் ஒரு மருந்துதான். அது நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் இடிக்கும், நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் என்று அந்த முருகனை நாம் பாடி வேண்டி வணங்கி அவன் அருளாலே அவனுடைய அருளை பெற்று அவனுடைய புகழை பாடி நாம் பலன் பெறுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
அரகரோகரா.
முருகா சரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வார திருப்புகழ் இறக்கும் அவர்க்கு என தொடங்கும் திருவிடைக்கழி என்ற க்ஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான பாடல். இத்திருப்புகழிலே அடிகளார் பிறவி பெருங்கடலில் சிக்குண்டு தவிக்கும் இந்த அடியேன் எப்பொழுது இந்த பிறவி கடலை கடக்க தேவரீரது திருவடி புனையை தந்து அருள்வீர் ஐயா என்று அருள வேண்டும் ஐயா என்று இங்கே வேண்டுகிறார். முருகப்பெருமான் வள்ளி நாயகியை திருமணம் புணர்ந்த வரலாறு பெரும் தத்துவங்கள் பொதிந்தது. இந்த அற்புதமான காட்சியை இந்த பாடலிலே வைத்து மிக அற்புதமாக பாடியுள்ளார். தக்க ஞானாசிரியர் வாய்க்க தவம் இருந்தால் அவர் மூலம் உண்மைகள் வெளிப்படும். நாம முயன்று பொருள் தேடுவது பொருந்தாது, அது அனுபவத்துக்கும் வராது என்பது போல தகுந்த நேரத்திலே நாரதர் தாயாரிடம் வந்து அவருடைய தவத்தை மெச்சி முருகப்பெருமானிடம் எடுத்து செல்கிறார். இது இதற்கான ஒரு எடுத்துக்காட்டாகும். அனைவரும் அந்த இறைவனை மெய்யன்பினால் தொழுது அழுது வழிபட்டு வணங்கி வந்தால் மறுபிறவி கிடையாது. இந்த பிறவி கடலை எளிதாக நாம் கடக்க முடியும் என்பதை இந்த பாடலில் மிக அற்புதமாக விவரிக்கிறார். வாரீர் நாமும் பாராயணம் செய்து பலனடைவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
வள்ளி மணவாளனுக்கு அரகரோஹரா. இரக்கும் அவர் இரக்கம் மிகு தளிப்பன சொப்பனத்திலும் மற்ற நக்கியலுக்கு இசைக்கும் எதிரிய புலவோர் என்று எடுத்து முடி தடக்கை முடி திரட்டை உடுத்திலை சீனையிட்டடப்பையிட பிரபுத்துவமொற்றியல் மாத குரக்கு முகத்தினை குழலை பனிப்பிறை ஒப்பென புயலொப்பென குறுகி கலைக்குள் மறை திடுமானில் குலப்படியில் சலப்பமிடும் இப்பவ கடலை கடக்கையினி குறித்திரு பொன்கழல் புனையை தருவாயே. குலப்படியில் சலப்பமிடும் இப்பவ கடலை கடக்கையினி குறித்திரு பொன்கழல் புனையை தருவாயே. பவ கடலை கடக்கையினி குறித்திரு பொன்கழல் புனையை தருவாயே. அரக்கராடல் கடக்க அமர்கல தடைய புடை துலகு அலக்க நர குலக்கிரி பொ எழவாரி அனைத்தும் வர புற சூரர் கற்பக பொறியில் புக கமலத்தனை சிறையிட்டிடை கழியில் பயல்வோனே. கர கரட கல்லிற்று மறு புலக்கையினில் கொழித்த மண்ணிக்கிழை தரளம் திணை திணையில் உருவாலை கனி குறவ குறிச்சியினில் சிலை குறவர் கிளை செய்வர கையத்தொடு கைப்பிடித்த மன பெருமாளே. கையத்தொடு கைப்பிடித்த மன பெருமாளே. குளப்படியில் சலப்பும் இடும் இப்பவக்கடலை கடக்க இனி குறித்திரு பொன்கடல் புனையை தருவாயே. இலைச்சை வர கயத்தொடுகை பிடித்த மனப்பெருமாளே குறவ குறிச்சியினில் சிலை குறவர் கிளச்சை வர கயத்தொடு கைப்பிடித்த மனப்பெருமாளே முருகா.
வள்ளி மணவாளனுக்கு அரஹரோஹராம். வள்ளி தேவசேனா காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் சுப்பிரமணியோ. எந்தாய் அருணகிரிநாத வள்ளலுக்கு அரஹரோஹரா. முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல்விளக்கம். அரக்கர்களின் வல்லமையை அடக்க போர்க்களத்தில் அவர்களை நன்றாக புடைத்து உலக உயிர்கள் படும் துன்பம் நீங்கவும் உயர்ந்த கிரௌஞ்ச மலையானது பொடிபட்டு போகவும் கடல்கள் அனைத்தும் வறண்டு போகவும் தேவர்கள் தமது கற்பக உலகத்தில் குடியேறவும் தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மதேவனை சிறையிலிட்டும் அன்பர்கள் வேண்டுதலுக்கு இறங்கி திருவிடைக்கழி என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஆண்டவனே முருகப்பெருமானே, துதிக்கையும் கண்ணமத நீர் பாய்ந்த சுவட்டையும் உடைய யானையின் தந்தமாகிய உலக்கையை கொண்டு கொழித்து எடுக்கப்பட்ட இரத்தினங்களையும் மலை நாட்டில் உள்ள மூங்கிலில் பிறந்த முத்தையும் திணையை குத்துவது போல் குற்றி விளையாடுபவளான வள்ளி நாயகியை குறி சொல்கின்ற குறவர்கள் வாழ்கின்ற மலையில் உள்ள வில்லை ஏந்திய குறவர்கள் கூச்சப்படும்படி மூத்த பிள்ளையார் ஆகிய யானையின் உதவியோடு கைப்பிடித்த திருமணம் புணர்ந்த பெருமையில் மிக்க வள்ளி நாயகனே, வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே என்றெல்லாம் புகழ்ந்து அவரை பாடி, இல்லை என்று வந்தவர்கள் மீது கருணை கொண்டு அவர்களுக்கு தம்மிடத்தில் உள்ள பொருளை மிகுதியாக அளிப்பது என்பதை கனவிலும் கூட பயின்று அறியாதவன் நான். இயல் தமிழுக்கும் இசை தமிழுக்கும் எனக்கு எதிரான புலவர்கள் ஆர் உள்ளனர் என்று அகங்காரத்துடன் பாடல்களை பாடி தலைமுடியையும் பருத்த கைகளையும் அலங்கரித்து அரை ஆடை மேலாடை என இரண்டு ஆடைகளை உடுத்து கைவிரல்களில் மோதிரம் முத்திரை மோதிரம் அணிந்து வெற்றிலை பெட்டியை ஒருவர் ஏந்தி என் பின்னே வர தனிப்பெரும் தலைவன் என்னும்படியாக விளங்கி எதிர்ப்பட்ட மாதர்களின் குரங்கு போன்ற முகத்தை குளிர்ந்த பிறை நிலவுக்கு ஒப்பு என்றும் அவர் கூந்தலை மேகத்துக்கு ஒப்பு என்றும் புகழ்ந்து அவர்களை அணைந்து ஆடைக்குள் மறைந்துள்ள மானின் குழம்பு போன்ற ஆசை வைத்து மனக்கலக்கத்தை அடைகின்ற பிறவியாகிய இந்த கடலை கடக்க, மனக்கலக்கத்தை அடைகின்ற பிறவியாகிய இந்த கடலை கடக்க, காம குரோத லோப மோகம் என்ற மதமாச்சரியம் என்று கூறப்படும் இந்த ஆறு பிணிகள், காமம், பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை. இந்த மூ ஆசைகளில் பெண்ணாசை மிகவும் கடினமானது, கொடூரமானது. அந்த மூவாசையிலிருந்து விலகி விலக வேண்டும். அவ்வாறு விலக முடியாமல் தவிக்கும் மனக்கலக்கத்தை அடைகின்ற பிறவியாகிய இந்த கடலை கடக்க அடியேனை இனியாவது குறிகொண்டு கருணை காட்டி தேவருடைய அழகிய திருவடியாகிய புனையை தந்து அருள வேணுமையா என்று இங்கே கதறுகிறார். மூவாசையிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். அதற்கு முருகப்பெருமானுடைய கருணை. நாம் தினம் தினம் அவர் திருப்புகழ் பாட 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 மனதை கட்டுப்படுத்த முடியாது, பக்குவப்படுத்தலாம். இவ்வாறு தெய்வீக நூல்கள் பாடி அதன் மூலம் விவேகம் வளர்த்து கொண்டு, அதன் மூலம் ஞானம், ஞானம் மூலம் தவம், தவம் மூலம் மோட்சம். அவ்வாறு அந்த பிறவி பெருங்கடலை கடக்க எல்லா வல்ல இறைவன் முருகப்பெருமானின் திருப்புகழை பாடி பலனடைவோம் என்று கூறி தினம் தினம் திருப்புகழுடன் பேசுவோம், திருப்புகழை பாடுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூஹரா. முருகாசரணம். இத்திருப்புகழில் மிக அற்புதமாக வள்ளி கல்யாண படலத்தை மிக அற்புதமாக இதிலே தெரிவிக்கிறார். மிக அற்புதமான திருப்புகழ். அடியார்களுக்கு மற்றொரு முறை படியா பணிவான நமஸ்காரத்தை தெரிவித்து தொடர்ந்து ஆதரவு தந்து இந்த Veedhi Ulaa சேனலுக்கு ஆதரவு தரும் அத்துணை நண்பர்களுக்கும் அடியார்களுக்கும் நன்றி கலந்த நமஸ்காரம். முருகாசரணம்.